Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த touristfamily டைரக்டர், புது டைரக்டர் ஃபஸ்ட்டு வந்தவுடனே சினிமாவில் எல்லாத்தையும் abhisenjeevith ஒரு ஈர்ப்பை கொண்டு வந்துட்டார். செகண்ட் படம் இப்போ அவருக்கு கமிட் ஆகிட்டார். அந்த படத்தை வந்து soundrayarajinikanth கதை கேட்டு ஓகே சொல்லிட்டாங்க. இதில் என்னென்னா, படத்தை சீக்கிரட்டாக கதை கேட்டு நீங்கள் தான் இந்த படத்தோட ஹீரோ, வெளியில் கதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி படப்பிடிப்பையே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு போயிடுச்சா?
இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் இருக்குது. touristfamily படம் ஹிட் ஆகி ஆள் வந்து ஏகப்பட்ட ஹீரோஸ் வந்து ஒரு படம் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னணி ஹீரோலாம் எனக்கு படம் பண்ணுங்க உனக்கு பண்ணுங்கன்றாங்க. தெலுங்குலேருந்து ஒரு கம்பெனி வந்து கேட்குறாங்க, தெலுங்குலேருந்து ஒரு பெரிய ஹீரோ கேட்குறாரு. பட் இவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த பக்கம் போகாமல் இந்த பக்கம் போயிட்டார், நடிக்க போயிட்டார். இவருடைய அசிஸ்டன்ட் ஒருத்தர் வந்து ஒரு கதை சொல்லி அந்த கதை ஏஜிஎஸ்க்கு ஓகே பண்ணி அந்த படத்தை ஷூட்டிங் ஆரம்பிக்க போறாங்க. இவர் ஹீரோ ஆகிட்டார். இவர் abhisenjeevith முதல்ல இல்லை நான் ஹீரோ கிடையாது, நான்லாம் ரூமர் கிளப்புறாங்கன்னாங்க. இல்லை கடைசியில் அது ஒன்றும் சில நாட்கள் அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. abhisenjeevith ஹீரோவாகவும் அவருடைய உதவியாளர் டைரக்டராகவும் ஏஜிஎஸ் வந்து அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி அந்த படம் நடிக்க போறாங்க. soundrayarajinikanth வந்து ஒரு படம் பண்றாங்க, அதுக்கும் இவரை ஹீரோவை போடுறதுக்கு உண்டான பேச்சுவார்த்தை நடந்தது. ரெண்டாவது முதல்ல இப்போ ஹீரோ நடிக்கிறார், இவருடைய உதவியாளருடைய டைரக்ஷன்ல நடிக்கிறாரு. இவர் ஏன் டைரக்ஷன் விட்டுட்டு அந்த பக்கம் போறாரு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு விஷயமா இருக்கும்னு நினைச்சிட்டாரா என்னன்னு தெரியல. ஒரு டேரக்டராக தான் உள்ள வர்றார். அந்த டேரக்டராக உள்ள வந்தாலும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணியிருப்பார். ஷார்ட் ஃபிலிம்லேயே இவர் தான் ஹீரோ நடிச்சிருப்பார். இந்த படத்துலையுமே touristfamily ஒரு நல்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். ஒரு ஒரு ஹீரோ மெட்டீரியல் தான் அவர். அதுக்குள்ள விஷயம் தான். ரொம்ப தெளிவான வேலையை பண்ணுறாரு. நமக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கிட்டு அதுக்கும் ரிஸ்க் எடுக்காமல் போவோம், நல்ல கதைகள் வந்தால் பண்ணுவோம், அது கொஞ்சம் டவுன் ஆச்சுன்னா டைரக்ஷன் பக்கம் வருவோம், அப்படி ரொம்ப தெளிவான ஒரு பிளான்ல போறாருன்னு நினைக்கிறேன். அது
இப்போ இன்னும் ஒரு ஓரிரு வாரங்களில் ரிலீஸ் ஆகக்கூடிய madarasi, இந்த படத்தோடைய டைரக்டர் armurugadas, sivakarthikeyan ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஆனால் அண்மை காலங்களில் முன்னணி நட்சத்திரங்கள் நடித்த பல படங்கள் சரியாக போகலை அப்படின்ற போது ஒரு சின்ன அச்சம், பயம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் madarasi எப்படி இருக்கும்? சிவகார்த்திகேயனுக்கு ஒரு ஆடியன்ஸ், பசங்கள்லேருந்து ஒரு ஆடியன்ஸ் இருக்கும். ஏஆர் முருகதாஸுக்கு இன்னும் அந்த நேம் ஃபேம் அப்படியே இருக்குதா?
இல்லை, armurugadas வந்து சமீபத்தில் எடுத்த படங்கள் darbar ஆக இருக்கட்டும், சர்க்காராக இருக்கட்டும், சர்க்கார் நல்லா வசூல் ரீதியாக இருந்தால் கூட விமர்சன ரீதியாக அந்த படம் கொஞ்சம் விமர்சிக்கப்பட்ட படம். அப்புறம் சமீபத்தில் skiandharனு ஒரு ஹிந்தி படம், salmankhan படம், அந்த படம் மிகப்பெரிய ஒரு தோல்வி. இதுக்கு பிறகுதான் இவர் madarasi பண்ணுறார். அப்போ தன் இடத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு வெற்றி கண்டிப்பாக ஏஆர் முருகதாஸுக்கு தேவைப்படுகிறது. இந்த பக்கம் அப்படியே நீங்கள் sivakarthikeyan வந்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி, அமரன் ஒரு வெற்றி கொடுத்து கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் கொடுத்து அந்த படத்தினால் சம்பளத்தை ஒரு பதினஞ்சு கோடி ரூபாய் ஏற்றி நீங்கள் ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்து வர்றார். இந்த பக்கம் ஒரு தோல்வியை கொடுத்துட்டு வந்து அவர் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு வெற்றி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் armurugadas இருக்கார். இவர் கொடுத்த வெற்றியை காப்பாற்றிக்கிற கட்டாயத்தில் இவர் இருக்கிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படம் பண்றாங்க. இந்த படம் ஆரம்பிச்சப்ப இருந்தே இந்த படத்துக்கு வந்து இந்த டைட்டில் வந்து ஏற்கனவே அர்ஜுன் நடிச்ச ஒரு படம், மதராசின்னு அர்ஜுன் நடிச்ச படம் ஒரு பத்து வருஷம் முன்னாடி தான் வந்துச்சு வச்சுங்களேன். இந்த டைட்டிலே பெருசாக கேட்சியாகாமல் இருந்துச்சு. ரெண்டாவது படத்துடைய ட்ரெய்லர் இதெல்லாம் பார்க்குறப்ப என்ன சொன்னாங்கன்னா, ஏஆர் முருகதாஸுடைய படங்களே பார்க்குற மாதிரி இருக்குது, நிறையா துப்பாக்கி இந்த மாதிரி கத்தி பார்க்குற மாதிரியே இருக்குது அப்படின்றது. armurugadas அந்த அந்த ஜானரில் உள்ள படமாக இருந்தால் கூட உள்ள ஸ்கிரிப்ட் வைஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மெனக்கெடுத்து பண்ணியிருக்காங்கிறாரு. ஏஆர் முருகதாஸை நான் கொஞ்சம் நம்பக்கூடிய நபர் தான். ஏன்னா ஒரு ஸ்கிரிப்டுக்காகவே வந்து படத்தை ஓட வச்சார். vijayakanth ஐ எடுத்துக்கிட்டிங்கன்னா vijayakanth வந்து நீங்கள் அதுக்கு முன்னாடி வந்து வீரவளஞ்சம்மன் நிறையா படங்கள் அப்படி ஒரு கலவையாக பண்ணிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட vijayakanth ஐ ரொம்ப பேசாமல், அதை vijayakanthனாலே ரொம்ப ஆக்ரோஷமாக கண்ணங்கள் குலுங்க கண்ணெலாம் செவங்க அப்படி பேசக்கூடிய vijayakanth ஐ ரொம்ப சைலண்ட்டாக அளவாக பேச வைக்கக்கூடிய ஒரு கேரக்டராக ramana படத்தில் கொண்டு வந்து நிப்பாட்டி அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தார். அப்போ ஒரு நடிகரை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அவர் எந்த ரேஞ்சில் அவர் மாற்றி காட்டணும் அப்படிங்கிறது அந்த தெரியும். துப்பாக்கி படம் பார்த்தீங்கன்னா அது அந்த ஸ்கிரிப்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு அந்த ஸ்க்ரீன் பிளே போகும். அப்போ எல்லாமே ஒரு கிராஃப்ட் தெரிஞ்சவர் தான். ஆனால் இந்த படம் தோல்விக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, skiandhar படம் தோல்விக்கு இல்லை நைட் எஃபெக்ட்லாம் முழு படத்தையும் எடுத்தோம், அவருக்கு சரியா ஆமாம் எடுத்தோம், நிறையா கோஆப்ரேட் பண்ணலை, வந்து எனக்கு இது பண்ணலன்ற மாதிரி அந்த ஒட்டுமொத்த பழியும் அங்கே தூக்கி போடுறாரு போடுறாரு.
பகல் காட்சிகளையும் நைட் எஃபெக்டில் தான் எடுத்தோம். ஹீரோ மேலே போட்டுறாரு.
இது வந்து சினிமாவில் ஒரு படம் ஓடலைன்னு வச்சுங்களேன், ஓடலைன்னா அதை மாறி மாறி குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. ஒரு சமீபத்தில் ஒரு படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு படம், அந்த படத்தினுடைய தயாரிப்பாளருக்கும் ஹீரோவுக்கும் முதல் நாள் நைட்டு படம் ரிலீஸ் ஆகுது நாளைக்கு காலைல முதல் நைட்டு சொல்கிறாங்க, இன்னையோட நான் உன்னை பார்க்கக்கூடாது, என்னையோட நீ என்னை பார்க்கக்கூடாது, இதோட உங்களோட நம்மளோட சாவாசம் முடிஞ்சுன்னு போயிட்டாங்க. படம் ரிலீஸ் ஆச்சு, படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அடுத்த நாள் காலையில் ப்ரொடியூசர் ஒரு காரை கிஃப்டாக வாங்கி வீட்டுக்கு போயிட்டார். ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்டி கொண்டாடிட்டாங்கன்னு வச்சுங்களேன். சினிமாவில் வந்து நடக்கும். அப்போ வெற்றியை வந்து ஷேர் பண்ணிக்கிடுவாங்க, தோல்வியை வந்து யாராவது ஒரு தலையில் கட்டி விட்டுருவாங்க, இவரால் தான் போச்சு, இவரால் தான் போச்சு. அதாவது நம்ம கிடைக்கிற ஸ்பேஸில் நம்ம என்ன செய்ய முடியுமோங்கிறது தான் திறமை. எனக்கு அதை கேட்டேன் பண்ணல, இதை கேட்டேன் பண்ண முடியாமல் போச்சுங்கிறத காட்டில அந்த விஷயத்தை என்ன சொல்கிறாங்கன்னா, skiandhar படத்தை பொறுத்த வரைக்கும் salmankhan உடைய இன்டர்ஃபியர் நிறையா இருந்துச்சு ஸ்கிரிப்டில், அவருடைய தலையீடு நிறையா இருந்துச்சு. அப்படி வைங்க ஷார்ட், இப்படி வைங்க சீன் வைங்கன்னு சொல்லி அது ரெண்டு பேருக்கும் சரியாக ஆரம்பத்துல ஜெல் ஆகாமல் போச்சு அப்படின்ற மாதிரி அந்த பக்கம் சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா darbar உங்கிற ஒரு படம் இங்கே தமிழில் பண்ணி அதுவும் ஒரு பெரிய தோல்வி. சமீப காலமாக அவர் தோல்வியை கொடுத்துட்டே இருக்கிறார். ஒருவேளை அது வந்து சரியான ஒரு கதையை சூஸ் பண்ணுறதா என்னங்கிறது, ஏன்னா ஒரு படம் வெற்றி படம் தோல்வி படத்தை வந்து எப்படி தீர்மானிக்கிறதுன்னு யாருக்குமே தெரியாது. மணிவண்ணன்ட்ட ஒரு ஒரு முறை ஒரு படத்தினுடைய பூஜையில் கேட்குறாங்க, இந்த படம் நீங்கள் பூஜை போட்டுறீங்க, அந்த படம் பெரிய வெற்றி படமாக இருக்கும், நல்லா படம் எடுக்கிறோம், இந்த படம் ஓடணும்னு தான் நாங்கள் எடுக்கிறோம், ப்ரொடியூசர் பணம் கொண்டு வந்து கொடுக்குறாரு, இந்த படம் வரக்கூடாதுன்னு நினச்சா பணம் கொடுக்க போகிறாரு, பணம் பணம் கொடுக்குறவர் லாபம் வரணும்னு எடுக்கிறாரு, இந்த படம் ஓடணும்னு நான் எடுக்கிறேன், மக்கள் கனெக்ட் ஆச்சுன்னா அந்த படம் ஹிட் ஆகும். இந்த படம் கண்டிப்பாக ஓடும்னு தெரிஞ்சுச்சுன்னா வருஷத்துக்கு நான் நூறு படம் பண்ணுவேன் அப்படின்னா, எல்லா படம் ஓடும்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நான் வருஷத்துக்கு நூறு படம் பண்ணுவேன், உலகத்தில் நான் தான் பெரிய பணக்காரனாக இருப்பேன் அப்படின்னாரு. அது மாதிரி தான் ஒரு விஷயத்தை ஒரு கால இடைவெளிக்கு பிறகு நம்ம விஷயம் ஒரு யோசிப்போம், அது ஆடியன்ஸுக்கு போய் கரெக்டாக கனெக்ட் ஆயிடுச்சு, லேண்ட் ஆயிடுச்சுன்னா அது சக்ஸஸ். அதுதான் முக்கியம் சினிமாவில். அது வந்து யாருமே கெஸ் பண்ண முடியாது. ஒரு மேஜிக் மாதிரி தான். நம்ம ஒரு மேஜிக் செய்வோம், அந்த மேஜிக் வந்து கரெக்டாக போய் அந்த இடத்துல அந்த பால் உட்காந்துருச்சுன்னா அந்த சக்ஸஸ். அது மாதிரி தான் இந்த படம் பண்ணுறாரு. ஏற்கனவே ஒரு பெரிய தோல்விகள் நிறையா கொடுத்துருந்தா கூட sivakarthikeyan உடைய பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அதுக்கு பிறகு ஏஆர் முருகதாசனுடைய ஒரு காம்பினேஷன், வெற்றி கொடுக்க வேண்டிய காம்பினேஷன், anirudh னுடைய மியூசிக் இருக்குது, எல்லாம் சேர்ந்து ஒரு வெற்றியை கொடுக்க வேண்டிய இடத்துக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து மிகப்பெரிய உழைப்பு உழைச்சிருக்கிறாங்க. சமீபத்தில் armurugadas நிறைய அதை பற்றின ப்ரொமோஷன்லாம் கூட இருக்காரு. ஆடியோ லான்ச் வைக்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அஞ்சாம் தேதி அந்த படம் ரிலீஸு. படத்துக்கு ஒரு விமர்சனமாக கலவையான ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஏன்னா அமரனுக்கு இருந்த அளவுக்கு பெருசாக அவருக்கு இது இல்லாட்டியும் கூட ஒரு கலவையான விமர்சனம் இருக்குது. அவரை பொறுத்தவரைக்கும் என்ன சொல்கிறாருன்னா, ஸ்கிரிப்ட் வைஸ் நான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறேன், எனக்கு அதில் கான்ஃபிடண்ட்டாக இருக்கேன்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாரு. அது படம் வந்தப்பறம் தான் தெரியும்.
captainprabhakaran முப்பத்தி நாலு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் படம் வந்து. அந்த படம் வந்த காலகட்டத்தில் பிறக்காதவங்க இப்போ அந்த ரீ ரிலீஸில் இப்போ பார்க்குறாங்க. படம் முன்னாடி எப்படி ரிலீஸ் ஆனப்போ வரவேற்பு இருந்ததோ அதே வரவேற்பு இருக்குன்னு அந்த படத்தோடைய director R K Selvamani, Mansoor Ali Khan மற்றவங்களாம் சொல்கிறாங்க. இந்த படத்தில் vijayakanth கூடுதல் சிறப்பு அம்சம் அப்படின்றது அன்னைக்கு காலகட்டத்திலேயே இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக படம் எடுத்தது. வசனம் liyakanthalikhan. ஸோ இந்த இதெல்லாம் ஒரு பெரிய காம்போ. இது திருப்பி மீண்டும் captainprabhakaran டூ அப்படின்றது எடுக்க போகிறோம் அப்படின்னு rkselvamani சொல்லிட்டாரு. vijayakanth பையன்தான் அதுக்கான ஹீரோ அப்படின்றதையும் சொல்லிட்டாரு. பெரிய எதிர்பார்ப்பு captainprabhakaran டூவுக்கு இருக்குமா? இந்த captainprabhakaran இது ரீ ரிலீஸே இன்னும் எப்படி மக்கள்கிட்ட போய் சேரும்?
இல்லை, ரீ ரிலீஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு தேட்டரில் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க ஒரு நூறு தேட்டரில் பண்ணியிருக்காங்க. vijayakanth ஐ பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழ்நாட்டில் நிறையா சோசியல் மீடியா வந்த பிறகு மக்கள் கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் நிறையா அவர் கூட பயணப்பட்டவர், நடித்தவங்க, அவரை பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. இப்படி ஒரு மனிதனா, இப்படி டவுன் டு எர்த்தா இருப்பாரா, இவ்வளோ பேருக்கு உதவி பண்ணியிருக்காரா அப்படின்னு அவரை பற்றி நிறையா சொல்கிறப்ப சோசியல் மீடியாவில் அவரை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் இறந்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் சோசியல் மீடியாவில் அவரை பற்றி பேசிட்டு இருக்காரு. அப்போ அதை கரெக்டாக வந்து அந்த படத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த படத்தை கொஞ்சம் டிஜிட்டலாக மாற்றி சவுண்டு கொண்டு குவாலிட்டியெல்லாம் மாற்றி கொண்டு வந்திருக்காங்க. படம் வந்து இன்றைக்கும் பார்க்கக்கூடிய படம் தான் அது. ரொம்ப ஒரு ஒரு பக்கா ஒரு கமர்ஷியல் படம் அது.
அது இன்னும் அந்த வசனங்கள் கூட இப்போ இருக்க காலத்துக்கும் கனெக்ட் ஆகக்கூடியது.
கரெக்டாக மேட்ச் ஆகும். அன்னைக்கு வந்து liyakanthalikhan அந்த படத்தை டைலாக் எழுதியிருப்பாரு. அவருடைய உதவியாளராக இருந்தவர் நமக்கு தெரிஞ்ச அவர் டைலாக் எப்படி எழுதுவார்னா, பேப்பர் படிச்சுட்டு இருப்பாராம். அன்னைக்கு வர்ற காலை paper, evening paper dialogue எடுத்து அங்கே அசிஸ்டன்ட் டேரக்டர் உட்காந்தாருன்னா, எழுதிக்கப்பா, அரசியல் பண்ணுறியா, அவியல் பண்ணுறியா, சுண்டல் வைக்கிறியா, டைலாக் வந்து அப்படியே அப்படியே அருவி மாதிரி கொட்டுமாறு டக்கு டக்கு டக்குன்னு எழுதிடுவாங்க. அது போய் கட படத்தில் வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த அரசியல்வாதி கேரக்டர்லாம் அவ்வளோ இதாக இருக்கும். அவர் கூட சமயத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. கலைஞர் ஒரு முறை பார்க்குறப்ப யாரை யார் அசம்பிள் பண்ணி வச்ச அதில் ஒரு கேரக்டர் வச்சிருப்பாங்க, ஒரு ஒரு அமைச்சர் ஒரு கேரக்டர். அப்போ திமுக அமைச்சரவையிலிருந்து ஒரு அமைச்சர் மாதிரி அந்த கேரக்டர் டிசைன் பண்ணியிருப்பாங்க. அது இவர் தான் சொன்னார்னு கலைஞர் கண்டுபிடிச்சாராம். கலைஞர் ஒரு முறை பார்க்கப்ப கேட்டாராம், அந்த அமைச்சரை நீங்கள் அசம்பிள் பண்ணி அந்த கேரக்டர் வச்சியா அப்படின்னு கேட்டாராம். அந்த மாதிரி அரசியலில் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச ஒருத்தர் அவர் டயலாக். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த ரீயூனியன் மாதிரி ஆகி போச்சு சார். இந்த படம் ரீலீஸ் படங்கள் வந்து ஒரு முப்பத்தஞ்சு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஒரு இருபத்தஞ்சு வயசுக்காரன் வச்சுங்க, இப்போ ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு இருக்கும். அப்போ விசில் அடிச்சு தேட்டரில் ஆர்ப்பாட்டம் பண்ணி ஆட்டம் பாட்டம் போட்டு பார்த்தவங்க இன்னைக்கு கொஞ்சம் நாடி நரம்புலாம் ஆடி அடங்கி போயிருக்கோம். இப்போ அதை பார்க்குறப்ப வந்து ஒரு காலேஜுக்குள்ளே போய் ரீயூனியன் உட்கார்ந்த மாதிரி பழைய ஸ்டூடெண்ட்லாம் சேர்ந்த மாதிரி அந்த மாதிரி இப்போ வந்து ரீரிலீஸ் படங்களை அந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை ஒரு முப்பது வருஷமா நம்ம எப்படி ஃபீல் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ சமீப காலமாக vijayakanth மேல உள்ள ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை, அவர் மேல ஒரு மரியாதை கூட்டிகிட்டே போகுது vijayakanth. அப்போ vijayakanth ஐ திருப்பி ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படிங்கிறப்ப இப்போ பெரிய ஆச்சரியமா இருக்கு என்ன விஷயம்னா, இளம் தலைமுறைகள்லாம் கூட vijayakanth அன்னைக்கு ஸ்க்ரீனில் பார்க்குறாங்க. அந்த வீடியோலாம் நிறைய பார்க்குறோம் சோசியல் மீடியா பார்க்குறாங்க, சவுண்ட் கொடுக்குறாங்க, விசில் அடிக்கிறாங்க. அவங்களும் vijayakanth இன்னைக்கு கொண்டாடுறாங்க. அந்த ஃபேமிலியெல்லாம் பார்க்குற அழுகிற வீடியோலாம் கூட போட்டிருந்தாங்க. இது கேப்டன் பிரபாகரனுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது, ஓரளவுக்கு நல்லாவே போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த டூ அப்படிங்கிற விஷயத்தை பண்ணுறாங்க, ஏன் இவ்வளோ நாள் பண்ணல அப்படிங்கிறத நம்மளுடைய கேள்வி.
இல்லை இல்லை rkselvamani பொறுத்த வரைக்கும் அவருடைய படங்கள்ன்றது வந்து இந்த உண்மை சம்பவங்களை பிரதிபலிக்கக்கூடிய விஷயத்தை தானே படங்கள்லேயே வச்சிட்டு இருப்பாரு. இப்போ இந்த டூ எப்படி என்ன மாதிரி கான்செப்ட்ல எடுப்பாங்க?
ஆமாம், ஏதாவது அதான் தெரியல. டூவே வந்து ஆல்ரெடி அந்த படம் வந்து வந்து முடிஞ்சிருச்சு முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி. ஃப்ரெஷ்ஷாகவே ஒரு கதை பண்ணிட்டு போயிடலாமே. பார்ட் டூ கலாச்சாரம்ங்கிறது வந்து தமிழ்நாட்டில் வந்து பெருசாக எடுபட மாட்டாங்க. என்னன்னா நீங்கள் பார்ட் ஒன்லேயே அந்த கேரக்டருடைய சஸ்பென்சபிளாக உடச்சிருவீங்க. இதில் பிரபாகரன் ஒரு ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர், ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ப்பா, இவர் வீரப்பனுடைய கேரக்டர் ரிசம்பிள்பா, இவர் பிடிப்பார், இவர் அடிப்பார், இவர் வந்து கடைசியில் லாக் பண்ணுவாங்க, இதாங்கிறது கதையினுடைய அவுட்லைன் தெரிஞ்சிடும். இதில் கொண்டு போய் நீங்கள் என்ன கொண்டு வந்து வச்சாலுமே சஸ்பென்ஸ் இருக்காதுல்ல. அப்போ இந்த பார்ட் டூ படங்கள்ல வந்து பெருசாக வந்து கம்பேரிசன் அது மாதிரி இருக்கா இது மாதிரி இருக்கா.
அப்புறம் கம்பேரிசன் வேறு வந்து நிற்கும்.
இங்கிலீஷ் படங்களில் பார்ட் ஒன்று வந்து வச்சுங்களேன், அவன் வந்து ஸ்பீடு ஒன் டூ ஸ்பீடு த்ரீன்னு வரிசையாக போயிட்டு இருப்பான். கப்பல் ஸ்பீடாக போதும் காமிப்பான், ஒரு ட்ரெயின் ஸ்பீடாக போதும் காப்பான், ஒன்று கார் ஸ்பீடாக போதும் காப்பான், வேற வேற களத்தை மாற்றிடுவாங்க. நம்ம என்ன பண்ணுறது, அந்த அந்த கேரக்டருடைய கண்டினியூஷனை கொண்டு வருவோம். அப்படியும் அந்த கேரக்டரோட கண்டினியூஷன் வரப்போ நமக்கே தெரிஞ்சிடும், இவர் வந்து ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர்ப்பா, இவர் வந்து வில்லனை பிடிப்பாரு, சுடுவார், ஃபைட் பண்ணுவாருங்கிறது நமக்கு ஓரலாக தெரிஞ்சிடும். அந்த கடையோட அவுட்லைன் தெரிஞ்சிடும். அதுக்குள்ளே என்னதான் நீங்கள் வச்சாலும் படத்துக்கு ஒரு ஒரு பெரிய ஹைப் இருக்காது. ரெண்டாவது இடைவெளி முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சு. அன்னைக்கு வந்து பரபரப்பாக அடிபட்ட பேர் வீரப்பன். பத்திரிகையிலும் சரி வார பத்திரிகையிலும் சரி வீரப்பனை பற்றின செய்திகள் இல்லாமே இருக்காது.
சரி, இல்லாமல் இருக்காது. மக்கள்கிட்ட ரொம்ப தெரிஞ்ச ஒரு நபராக இருக்கும்.
ஆமா, நம்மளோட கனெக்ட் ஆகிட்டே இருந்த ஒரு விஷயம்.
ஆமாம்,
இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கு வீரப்பன் யாருனே தெரியாது. அப்படிங்கும்போது அதெல்லாம் வந்து இன்னைக்கு செகண்ட் பார்ட் பண்றப்ப பெருசா வந்து கனெக்ட் ஆகாது. பட் எந்த அளவுக்கு அவங்க பண்ண போறாங்க, அதை ஒரு நாட்டா வச்சுக்கிட்டு வேற கதை பண்ண போறாங்களா இல்லை அதோட கண்டினியூஷனா பண்ண போறாங்கிறது தெரியல. பட்டு ஒரு நல்ல முயற்சி தான், பெரிய டீமோட பண்றது நல்ல முயற்சி தான்.
நன்றி சார்.
நன்றி.